செயல்பாடுகள் இந்த மாவட்டத்தில் வந்து இன்னும் பெருக்குவதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகள் உத்தரவாதத்தை நான் விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்கியிருக்கேன். அவங்க அந்த
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இன்றைய தினம் இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய பத்திரிகை துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது பொதுத்துறை நிறுவனமான ஆவின் நிறுவனத்திற்கு நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவிற்கும் அன்பிற்கும் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி கூறி, இன்றைய தினம் இந்த திருப்பூர் மாவட்டத்தினுடைய பால்வளத்துறையின் செயல்பாடுகள் மற்றும் ஆவினுடைய செயல்பாடுகள் போன்றவை குறித்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவங்களுடைய கோரிக்கைகள் போன்றவற்றை நாங்கள் இன்றைக்கு சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களையும் அந்த கூட்டத்திலே வைத்து அவற்றை சரி செய்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி அதற்கான உத்தரவுகளை பிறப்பித்து அந்த வழிகாட்டுதல்களையும் தெரிவித்திருக்கிறோம். இப்போ வந்து பால்வளத்துறையினுடைய செயல்பாடுகள் இந்த மாவட்டத்தில் வந்து இன்னும் பெருக்குவதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகள் என்ன எடுக்கலாம் என்பதை இங்கு வந்திருந்த விவசாய பெருங்குடி மக்களின் பிரதிநிதிகள், பிரதம பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுடைய செயலாளர்கள் போன்றவர்களிடம் நாங்கள் கலந்துரையாடியிருக்கிறோம். அவர்கள் கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகமான விவசாய பெருங்குடி மக்களை கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினர்களாக சேர்ப்பது, அதோடு அவர்களுக்கு கடன் வசதி போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுப்பது போன்ற சில முக்கியமான முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த பணிகளை செய்கின்ற நேரத்தில் ஒரு இரண்டு மாத காலத்தில் இப்போது இந்த மாவட்டத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் லிட்டர் பால் என்கின்றதை கூடுதலாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஆக ஒரு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் லிட்டர் அளவிற்கு உயர்த்துவதற்கு இலக்கை கொடுத்து அந்த பணிகளை இன்றைக்கு நாங்கள் ஒரு ஸ்பீட் பண்ணியிருக்கோம். அதுபோன்று இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பால் உபப்பொருட்கள் நம்மகிட்ட வந்து நிறைய ஆவின்ல இருக்கு. இப்போ வந்து நான் நேற்றைய தினம் கோயம்புத்தூரிலும் இன்றைய தினம் திருப்பூரிலும் பல்வேறு நபர்களை சந்தித்திருக்கின்றோம். சில புதிய வகையிலான இந்த பொருட்கள் கூட உற்பத்தி செய்யலாம் என்ற ஒரு கருத்தை மக்கள் கூறியிருக்கிறார்கள். அதையும் நாங்கள் உடனடியாக கவனத்தில் கொண்டு எடுக்க இருக்கின்றோம். அனைத்து ஆவின் பாலகங்கள் அவற்றில் வந்து எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் உடனடியாக உறுதிப்படுத்த இருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம்.
தம்பி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்பு முதல்வருடைய ஆட்சியில் பேரிடர் மேலாண்மை என்பது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும். முழுமையாக எதிர்பாராத சூழலில் பெய்த மழையினால் தென் மாவட்டங்களுக்கு பாதிப்பு அந்த நேரத்தில் கூட அமைச்சர் பெருமக்களை அங்கே அனுப்பி அங்கே நாங்கெல்லாம் முழு நேரத்தில் வேலை செய்து பொதுமக்களுக்கு பாதிப்பு பார்த்துக்கணும். இப்போ சென்னையை பொறுத்தவரையிலும் சரி, அல்லது எந்த மா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த பால் சப்ளையை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளில் நாங்கள் பணியாற்றிய அதே வியூகத்தை பயன்படுத்தி அதற்கு தேவையான பால், பால் பொருட்கள், பால் பவுடர் போன்றவற்றை ஏற்கனவே ஸ்டாக் பண்ணி சப்ளை செயினில் வந்து எந்த பாதிப்பு வராமல் பார்த்துக்கொள்ளும். அதற்கு ஆவின் தயார் நிலையில தான் இருக்குது. அன்றைக்கி வந்த நேரத்தில் நம்முடைய மாவட்டத்தில் மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் சுவாமிநாதன் அவர்களும் ச இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் அந்த கோரிக்கை இடத்தில் வைத்தார்கள். நான் அவரிடத்தில் இந்த கூட்டத்திலே சொல்லிட்டேன், இன்னும் கொஞ்சம் கூட பால் நம்ம அதிகரிக்கும் பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக இங்கே பால் பண்ணை வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்று. அதை நோக்கித்தான் இன்றைய ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் பால் உற்பத்தியை கொஞ்சம் கூட அதிகரிப்பதற்கான ஒரு ஆக்கப்பூர்வ நடவடிக்கை எடுப்பதற்கு நான் அறிவுரை வழங்கியிருக்கேன். தம்பி, முழுமையாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்முடைய மாண்புமிகு முதலாட்சியில் பல்வேறு நன்மைகள் செய்ததில் இதுவும் ஒன்று. எப்படின்னா ஃபீடினுடைய புரோட்டீன் கண்டென்ட் அதை வச்சு தான் விலை நிர்ணயம். விலையை உயர்த்தாமலே புரோட்டீன் கண்டென்ட் வந்து நாலு சதவீதம், அதை பதினாலு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் உயர்த்தி வழங்கணும். அதில் வந்து தட்டுப்பாடே இல்லாமல் ஃபீடை சப்ளை பண்ணுவதற்கான உத்தரவாதத்தை நான் விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்கியிருக்கேன். அவங்க அந்த இன்டென்ட் கொடுத்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக சப்ளை பண்ணிடுவோம். இப்போ பூத் வச்சு தான் தான் வரோம். போலியா இருந்துன்னா நீங்கள் மாவட்ட ஆட்சியருடைய கவனம் நீங்கள் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக தாங்க, மாவட்ட ஆட்சியர் கொடுங்க, நாங்கள் உடனடியாக நம்ம வந்து அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுப்போம். எல்லா வருஷத்துலையும் கொடுக்கறதை விட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது அதிகம் இருக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கின்றோம். அது டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லை, ஒருவேளை அதை விட அதிகமாக கூட போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கான ஸ்கோப் நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்குது. குறைந்தபட்சம் இருபது சதவீதத்துக்கு மேல் விற்பனை அதிகரிக்கப்படும்.
நகர்ப்புறங்கள்ல.
கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண டிலைட் பால்கள்லாம் நிறைய வாடிக்கையாளர்கள் விரும்பி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஆவினை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலை தரமான பாலை வாங்கி அப்படியே நம்ம சப்ளை பண்ணுவோம், உடனுடன் சப்ளை பண்ணுவோம். அதனால தான் நமக்கு இந்த மக்கள் அதை நம்பி வாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பாலில் மிக குறைந்த விலை இந்தியாவிலே ஆவின். அதனால வந்து அது நல்ல டிமாண்ட் இருக்குது. இன்னும் அதை பெருக்குவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.